அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி துலா ராசி. ஓகே, துலா ராசிக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த அக்டோபர் மந்த்து அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. வாங்க ரீடிங்ஸ்குள்ளே போகலாம். உங்களுக்கு தனியாக இருக்கிறது ரொம்ப பிடிக்குமோ? உங்கள் கார்ட்ஸில் அப்படி தான் தெரியுது. நீங்கள் வந்து துலா ராசியாக இருந்தால் உங்களுக்கான இந்த அக்டோபர் மந்த் ரீடிங்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஓகே, 10 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு வந்து எப்படி அப்படின்னா, உங்களுக்கு முன்னோர்களோட ஆசி வந்து பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு புரட்டாசி தான். ஸோ புரட்டாசி அமாவாசை வந்து ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றது இல்லையா? முன்னோர்களுக்கான திதி மகாலயபட்சம்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பித்ருக்கடன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த புரட்டாசி அமாவாசை வந்து நம்ம இப்போ 2ஆம் தேதி வருது, அக்டோபர் 2. ஸோ நீங்கள் அன்றைக்கி வந்து முன்னோர்களுக்கு திதி கண்டிப்பாக கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு கடல் ஓரத்தில் இல்லை நீர் ஓரத்தில் போய் நீங்கள் கொடுக்கலனாலும் ஆறு இல்லது குளம் இல்லது நதி கடல் அப்படி பக்கத்தில் போய் வந்து பித்திருக்கடன் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலனா கூட வீட்டில் வந்து சமைச்சு படையல் போட்டு நீங்கள் கும்பிட்ற பழக்கம் உங்கள் குடும்பத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்கள் முன்னோர்கள் நீங்கள் கொடுக்கறதுக்கு பார்க்குறதுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் நான் இந்த மெசேஜில் பார்க்குறேன். ஏன்னா உங்கள் லைஃபு உங்கள் குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பித்ருக்களோட ஆசி வந்து பரிபூர்ணமாக வேணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து நம்ம வந்து பித்ருக்கடன் தீர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மகாலய அமாவாசை நடக்கிறனால அவங்க வந்து உங்களை கிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் வந்து ஒரு பிண்டம் அவங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, சில விஷயங்கள் வந்து சில நேரத்தில் வந்து அவங்க தத்ரூபமாக ஒரு அரூபமாக வந்து சில பேருக்கு வந்து தெரிவாங்க. அது நம்ம வீட்டு குழந்தைகள் கண்ணுக்கு தெரியலாம், இல்லை நம்ம வளர்க்குற வந்து நாய்க்கு தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து போகிறத வந்து நாய் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிரும். உங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க அருவமாக வர்றதை நாய் வந்து கண்டுபிடிக்கிற சக்தி வந்து மோப்ப சக்தி வந்து அதுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு செவரை பார்த்து நாய் குலைச்சிட்டே இருக்கும். நீங்கள் வந்து புரியாமல் இருப்பீங்க அது எதனாலன்ட்டு. ஆனால் அங்கே ஒரு சக்தி வந்ததை அது உணர்ந்திருக்கும், அதனால தான் அது வந்து அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் அந்த பித்ருக்கடன் வந்து நீங்கள் தீர்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து சில தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு பூட்டு இருக்குது, அதுக்கு வந்து எப்படி சாவி போட்டால் தானே திறக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சில பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அதனால் வந்து ஒரு இப்போ ராகு கேதுனால ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இதை பார்க்குறவங்களுக்கு இருக்கலாம்ன்ற எனக்கு தோணுது, ராகு கேது பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கு, இல்லை நாகதோஷமோ இல்லை சர்ப்பதோஷமோ உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வழிபாடெல்லாம் செஞ்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பித்ருக்கடனை வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு குருவோட அருள் உங்களுக்கு வந்து பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் குருவாய் வழிபடுற ஒரு பர்சனை வந்து நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். யாரையாவது உங்கள் மனசில் ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு அவங்க சொல்கிற வழியில் நீங்கள் நடக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. No more chasing.
அதாவது நீங்கள் எதையாவது துரத்திக்கிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அது வந்து அது வேற ஒரு வழியில் போயிடும். ஒரு ஒரு நிமிடம் தான் துரத்தணும். அது வந்து நம்மளை விட்டுட்டு ரொம்ப தூரம் போய்கிட்டே இருக்கு, போயிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை துரத்திக்கிட்டே பின்னாடியே போகக்கூடாது, அதை விட்டுறணும். அது அதோட வழியில் நீங்கள் அந்த சேசிங் பண்ணுறதை விட்டுட்டீங்க அப்படின்னீங்கன்னா ஆக்சுவலாக வந்து அது வந்து உங்களை தேடி வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து நீங்கள் ஒரு பணம் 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 பணம்னு சொல்லிட்டு நீங்கள் பணத்தை தேடி ஓடுனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகாது. ஆனால் அதை நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது எப்படி, அடுத்தவங்களை ஏமாத்தாமல் கடின உழைப்பை போட்டு நீங்கள் சம்பாரிச்சிங்க அப்படின்னா அந்த பணம் தானாக தேடி உங்கள் கைகளுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து நீங்கள் தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறீங்க. அதாவது என்ன சொல்கிறீங்கன்னா, எத்தனை பேர் என் கூட இருந்தாலும் இத்தனை உறவுகள் இருந்தாலும் நான் தனியாக தான் மேம் இருக்கேன், எனக்கு வந்து தனிமை தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு கூட வந்து என்கிட்ட நல்ல ஒரு ஓப்பனாக பேசுகிறதுக்கோ இல்லை சில விஷயங்களை வந்து யார்கிட்ட பகிர்றதுன்னு கூட எனக்கு தெரியல, ஏன்னா அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அடுத்து அப்படின்றது கூட சில விஷயங்கள் வந்து எனக்கு தெரியலை. ஸோ அதனால் யாரை நம்புறதுன்னு தெரியாமல் நான் வந்து ஒரு தனிமையில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்கிறேன், நீங்கள் தனிமையாக இல்லை. உங்களை சுற்றி இந்த பிரபஞ்சத்தில் நிறைய சக்திகள் இருக்குது, உங்களோட ஏஞ்சல்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த யூனிவர்ஸ் வந்து உங்கள் கூடவே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்குற உங்களுக்கு வந்து படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அது புத்தகமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு, ஒரு நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கூட அதை படிப்பீங்க. ஒரு ஒரு நியூஸ் பேப்பர் நியூஸை கூட அடிக்கடி படிச்சுட்டே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து படிக்கிறதுனா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும், புக்ஸுனா ரொம்ப பிடிக்கும். அது எந்த ஒரு புக்காக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு ஜோதிட புக்காக இருந்தால் கூட அதில் என்ன நாலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் உள்ளே போய் அதை கொஞ்ச நேரம் ரீட் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த புக்ஸ் ரீடிங் வந்து ரொம்ப பிடிக்கும். சில நேரங்களில் வந்து உங்களுக்கு தேவையான கொஷினுக்கு, உங்கள் கொஷினுக்கான ஆன்சர் வந்து அந்த புக்கில் யாரோ எழுதிய ஒரு சில வரிகள் உங்களுக்கு பதிலாக கிடைச்சிருக்கலாம், கிடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிறத ஒரு பிளான் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஏஞ்சல்ஸ்கிட்ட அது எனக்கு வேணும், எனக்கு வந்து எப்படியாவது கொடுங்கன்னு கேளுங்க, ஆர்கேஞ்சல் மைக்கேல்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு சிவன் ரொம்ப பிடிக்கும்னா சிவன் கிட்ட நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சிவனை வந்து நீங்கள் வழிபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து யார் அந்த மந்த்து வந்து வழிபட சொல்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். துளாராசிக்காரங்களுக்கு <laughs> சூரியனை வழிபடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம அஸ்ட்ராலஜியில் வந்து என்ன சொல்லுவோம்னா, சூரியன் அப்படின்றது வந்து சிவனை தான் குறிக்கும்னு சொல்லுவாங்க. ஓகே, நீங்கள் வந்து சிவனை வழிபடலாம், இல்லை கண்ணுக்கு தெரிகிற ஒரு கடவுள் யார் அப்படின்னா சூரிய பகவான். ஸோ நீங்கள் காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு மாடிக்கோ இல்லை பால்கனிக்கோ போய் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் கும்பிடலாம். ஒரு கிளாஸில் டம்ளரில் புதுசாக எச்சி பண்ணாத தண்ணீர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இல்லை குழாயில் கூட பிடிங்க, ஓகே ஓகே, பிடிச்சி மேலே கொண்டு போய் அந்த சாமியை ஒரு தடவை சூரியனை பார்த்துக்கிட்டே வந்து அந்த தண்ணியை வந்து கீழே விடுங்க. அந்த மாடியில் வந்து உங்கள் கால் படாமல் காலில் இருந்து கொஞ்சம் தள்ளி அதை வந்து ஒரு அபிஷேகம் சிவனுக்கு எப்படி செய்வீங்க அது மாதிரி கீழே வந்து சூரியன் இருக்காரு உட்காந்துருக்காருன்ற மாதிரி ஒரு மைண்டில் வந்து ஏற்றிட்டு அதை வந்து நீங்கள் இப்படி இப்போ நம்ம வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது நான் இப்போ வந்து இதுதான் ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாட்டிலில் தண்ணி இருக்குது அப்படின்னா இதை வந்து இப்படி ஊற்றுங்க. அங்கே வந்து மேலே வந்து சூரியன் இருக்காருன்னா சூரியனை பார்த்துக்கிட்டே இந்த தண்ணி இப்படி கீழே ஊற்றுங்க. அந்த மாதிரி ஊற்றிட்டு கையெடுத்து கும்பிடுங்க. சூரியனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸ்க்கோ இல்லை வேலைக்கோ நீங்கள் கிளம்பலாம். அப்படி கிளம்புறப்ப நீங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கீங்க அப்படின்னா செல்ஃபோனில் இல்லை உங்கள் டிவியில் வந்து ஆதித்ய லஹரின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆதித்ய ஹிருதயம், சாரி, ஆதித்ய ஹிருதயம், அதை வந்து அந்த ஸ்லோகத்தை போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டே நீங்கள் வேலை செய்யுங்க. உங்களுக்கு அது வந்து டபுள் மடங்கு சந்தோஷத்தை கொடுக்கும். டபுள் மடங்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து ஈர்த்து கொடுக்குற சக்தி வந்து அந்த ஆதித்ய ஹிருதயத்துக்கு உண்டு. சரியா? ஸோ உங்களுக்கு வர்ற பிரச்சனைகள் எல்லாம் அவர் வந்து தீர்த்து கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனாலும் சிவன்னாலும் ஒன்று தான். ஓகே, காரகத்துவத்தில். ஸோ நீங்கள் வந்து சிவனையும் வழிபடலாம். சிவனுக்கு போய் நீங்கள் தண்ணீர் அபிஷேகம் பண்ணலாம், இல்லை பால் அபிஷேகம் பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம சிவனை தொட்டு வழிபடுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. நார்த்து சைடு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அப்படி அலோவ் பண்ணலை அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து பிரதோஷ அன்னைக்கு பால் வாங்கி கொடுக்கலாம் சிவனுக்கு அபிஷேகத்துக்கு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எத்தனையோ ஜென்மத்தில் தெரியாமல் செஞ்ச பாவங்கள்லாம் இந்த பிரதோஷ டைமில் வந்து நம்ம அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்குறப்ப வந்து நம்ம பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பாவ மூட்டையை கரைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழி. நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, உங்களுக்கான லெட்டர்ஸ் என்ன வருதுன்னு பார்க்கலாம். R symbol plus symbol M F M F R 2 9 S 4 8. அதாவது எம்ல நேம் ஸ்டார்ட் ஆகலாம், இல்லை எஃப்ல ஸ்டார்ட் ஆகலாம், ஆரில் உங்கள் ஃபஸ்ட் லெட்டர் ஸ்டார்ட் ஆகலாம், இல்லை எஸ்ல ஸ்டார்ட் ஆகலாம். இல்லைன்னா உங்களோட பர்த் டேட் வந்து 2 இல்லை 9 இல்லை 4 இல்லை 8ல் உங்கள் நேம் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து இருக்கலாம். ஓகே, வாங்க நீ அடுத்த ரீடிங்ஸ் வந்து விருச்சிக ராசிக்கான ரீடிங்ஸை வந்து பார்க்கலாம்.